السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصفا والمروة من شعائر الله. وقال أيضا في موضع آخر: ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. قال النبي صلى الله عليه وسلم: إن بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சில இடங்களை, சில காலங்களை தனது அடையாள சின்னங்களாக, இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் என்று கூட அல்ல, தன் பக்கம் இணைத்து அது ஷஆஇருல்லாஹ், அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெருமைப்படுகிறார்.
எதையெல்லாம் அல்லாஹ் தன் ஷஆயிராக, தன் அடையாளமாக, தன்னுடைய அடையாள சின்னங்களாக அல்லாஹ் சொல்கிறானோ அவை கண்ணியத்திற்குரியவை, கண்ணியம் செய்யப்பட வேண்டியது என்பதை சூரத்துல் ஹஜ்ஜினுடைய முப்பத்தி இரண்டாவது திருவசனத்தில் வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், யார் அல்லாஹ்வுடைய அந்த அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறார்களோ அது அவர்களுடைய கல்வில், உள்ளத்தில் இரையச்சம் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்வார். எனவேதான் மார்க்கம் சொல்லி தந்த அடையாளங்களை பாதுகாப்பது இஸ்லாமியர்களுக்கு அவசியம். இடம் சார்ந்த அடையாள சின்னங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா பட்டியலிடும் போது ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுத்கர ஃபீ ஹஸ்மு, காபத்துல்லாஹ் குறித்து பேசுகிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்வான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபஅ, அங்கே அல்லாஹ்வுடைய பெயர் உயர்த்தப்படுவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அனுமதி அளித்தான். வ யுத்கர ஃபீ ஹஸ்முஹு, அங்கு அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட வேண்டும். துர்ஃபஅ என்பதற்கு, உயர்த்தப்படுதல் என்பதற்கு அல்லாஹ்வுடைய பெயர் உயர்த்தப்படுதல், அல்லாஹ் அக்பர் என்கிற நாமங்கள் முழங்குதல் என்பதையும் சில முஃபஸ்ஸிரீன்கள் அன் துர்ஃபஅ என்றால் மஸ்ஜிதுகள் உயர்த்தப்படுவதற்கு அல்லாஹ் அனுமதி அளித்தான். அதினல்லாஹு அன் துர்ஃபஅ, அல்லாஹ் சில வீடுகளிலே சில பள்ளிகளிலே அல்லாஹ் அனுமதி அளித்தான். அன் துர்ஃபஅ, அந்த இல்லங்கள் உயர்த்தப்பட வேண்டும், அந்த பள்ளி வாயில்கள் உயர்த்தப்பட வேண்டும், உயர்வாக கட்டப்பட வேண்டும், உயர்ந்த இடங்களில் இருக்க வேண்டும் என்பதையும் சில முஃபஸ்ஸிரீன்கள் கோடிட்டு காட்டுவார்கள். அந்த அடிப்படையில் தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எந்த ஊரில் பள்ளி வாயிலை விட பிற கட்டிடங்கள் உயருமோ உயர்வாகுமோ அங்கே இறைவனுடைய அருள் கிடைப்பதில்லை. எந்த இடமாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரினுடைய உயர்ந்த கட்டிடமாக அந்த ஊரின் கோடியிலிருந்து எல்லையிலிருந்து பார்த்தாலும் கண்ணுக்கு தெரிகிற இடமாக பள்ளி வாயில் இருக்க வேண்டும்.
பள்ளிவாசலை தேடி கண்டுபிடிக்க கூடாது, எங்கிருந்து பார்த்தாலும் இருக்கிற பள்ளி தெரியும். அதனால்தான் மினாராக்கள் கட்டப்பட்டுச்சு. மினாராக்கள் என்பது பள்ளிவாயில் அல்லாத தண்ட செலவல்ல, வீண் செலவல்ல. எந்த அளவுக்கு பள்ளிவாசலுடைய முதல் சஃப்புக்கு ஒருவர் வக்ஃபு செய்திருக்கிறார், பள்ளிவாசலுடைய உள்பள்ளிக்கு ஒருவர் வக்ஃபு செய்திருக்கிறார். உள்பள்ளி என்பதும் முதல் சஃப் என்பதும் அடிக்கடி தொழுகை நடைபெறுகிற இடம். இவருக்கு எந்த அளவு கூலி கிடைக்குமோ அதே அளவுக்குண்டான கூலி இந்த பள்ளிவாயிலுடைய மேல் பகுதி எப்போதாவது வருடத்தில் ஒரு முறையோ இருமுறையோ தொழுகையாளிகள் தொழுகிற இடம், வாரத்தில் ஒரு முறை தொழுகையாளிகள் தொழுகிற இடம் என்றாலும் அவருக்கும் கீழே உள்ள பள்ளியை வக்ஃபு செய்தவருக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை அவருக்கும் கிடைக்கும். அதே போலத்தான் மினாரா ஒரு பள்ளி வாயில் ஒரு சமூகத்தை ஒரு ஊரை சார்ந்து அந்த ஊரனுடைய உயர்ந்த கட்டிடமாக பள்ளி தெரிவதற்கு, பள்ளிவாயில் எங்கு இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்கு பள்ளிவாயலுடைய மினாராக்கள் உயர்த்தப்பட வேண்டும். எங்கிருந்தாலும் பள்ளிவாயில் தெரிய வேண்டும். எனவே பள்ளிவாயில் மட்டுமல்ல, பள்ளிவாயிலுடைய மினாராக்களும் ஷஆயிருல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் அது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் சில அடையாள சின்னங்கள் இருக்கு. அந்த அடையாளங்கள் தவிர்க்கப்படக்கூடாது. எப்போதெல்லாம் அடையாளங்களை தவிர்க்கிறோமோ அப்போதெல்லாம் நாம் சிறுமைப்பட்டு போவோம். இதுதான் வரலாறு. அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாமிய அடையாள சின்னங்களை எல்லாம் தன் பக்கம் இணைத்து அது அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் என்கிறான். இன்ன ஸஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ். ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய ஹஜ்ஜினுடைய சந்தர்ப்பத்தில், உம்ராவுடைய சந்தர்ப்பத்தில் பிரத்யேகமான சஃபா மர்வா என்கிற இரு மலைகளுக்கு குன்றுகளுக்கு இடையே தொங்கோட்டம் ஓடுகிற நிகழ்வு. இதுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன சம்பந்தம்? இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ், இது அல்லாஹ்வின் அடையாளம் என்று அல்லாஹ் சொல்கிறார். சஃபா என்கிற மலை அல்லாஹ்வின் அடையாளமா? அங்க போய் பார்த்தா அல்லாஹ் தெரிவானா? மர்வா என்கிற மலை அல்லாஹ்வின் அடையாளமா? அது இஸ்லாமிய அடையாளம். சஃபா என்பதும் மர்வா என்பதும் ஹஜ்ஜினுடைய அடையாளம், உம்ராவினுடைய அடையாளம். இஸ்லாத்தின் அடையாளங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன் அடையாளங்களாகவே பெருமைப்படுகிறார், அல்லாஹ்வின் அடையாளங்களாகவே சொல்லி காட்டுகிறார். இப்படி காபத்துல்லாஹ் இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக வஹதல் லின்னாஸ் சொல்லுவான்.
உலகில் தோன்றிய முதல் ஆலயம் கஅபத்துல்லாஹ் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கஅபாவை சிறப்புப்படுத்தி பேசுகிறார். எதையெல்லாம் அல்லாஹ் சிறப்புப்படுத்துகிறானோ அதுவெல்லாம் அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள். எதுவெல்லாம் அடையாள சின்னங்களோ அவைகள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அப்படி கண்ணியப்படுத்தப்படுவதுதான் ஒரு முஃமினுடைய, முஸ்லிமுடைய தக்வாவுக்குண்டான அடையாளம். இதைத்தான் இந்த திருவசனங்கள் நமக்கு சொல்கிறது. மஸ்ஜிதுல் ஹராம், காபாவை சுற்றி இருக்கிற பள்ளிவாயில் ஷஆயிருல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். ஹஜ்ஜினுடைய அமல்கள் நடைபெறுகிற ஒவ்வொரு இடங்களும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். ஹஜ்ருல் அஸ்வத் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. காபாவுடைய வாயில் பாபுல் காபா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. சஃபா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. மர்வா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. முஸ்தலிஃபா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. முஸ்தலிஃபாவில் இருக்கிற பள்ளிவாயில் மஸ்ஜிதுல் ஹராம் என்கிற பள்ளிவாயில் அல்லாஹ்வுடைய அடையாளங்களில் ஒன்று. இப்படி ஒவ்வொன்றும் இறைவனுடைய அடையாள சின்னங்கள். அத்தோடு ஒட்டுமொத்த பள்ளி வாயில்களும், உலகத்தில் எங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ அத்துணை பள்ளி வாயில்களும் ஷஆஇருல்லாஹ், அது இயக்கத்தின் அடையாள சின்னங்கள் அல்ல, இயக்கத்தின் அடையாள கோட்டைகள் அல்ல, அது அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள். அங்கு அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் இருக்கணும். இல்லாம போகும்போது, அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் இல்லாமல் ஒரு தொழுமிடம் இருக்கும்போது அது மஸ்ஜித் என்பதை தாண்டி முசல்லா என்கிற பெயருக்குரியதாக மாறிப்போகும். அது பள்ளிவாசல் அல்ல, அது தொழும் இடம். நம் வீடு இருக்கு, நம் வீட்டுல தொழுவலாமா? தொழுவலாம். சுன்னத்துகள் தொழுவலாம், நஃபீல்கள் தொழுவலாம், என்ன வேணாலும் தொழுவலாம், தப்பல்ல. ஆனால் ஃபர்து தொழுகணும்னா பள்ளிவாசலுக்கு வந்தாகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இளைஞர்களை கூப்பிட்டு கொண்டு பள்ளிவாசலுடைய சத்தம் கேட்ட பின்னாடி யார் வீடுகளில் தொழுகிறானோ அந்த வீடுகளை நான் எரிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்கல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கட்டளைக்கு உகந்ததாக அந்த முசல்லா மாறிடும். அது பேர் முசல்லா. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, முசல்லா வேற, மஸ்ஜித் வேற. மஸ்ஜித் என்றால் பள்ளிவாசலுக்கென்றே வக்ஃபு செய்யப்பட்ட இடம். முசல்லா அப்படி கிடையாது, எப்ப வேணாலும் அதை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். அங்க தொழுறோம், அவ்வளவுதான். அங்க இது காலங்கள் வரைக்கும் தொழுவோம். நம்மை பொறுத்தவரை நமக்கு ஏற்கனவே அதுக்கு சில பல அடையாளங்கள் இருக்கிறது. ஒரு இயக்கத்தின் கையிலிருந்து இன்னொரு இயக்கத்துக்கு ஒரு பில்டிங் மாறும் போது அந்த பில்டிங் ஏற்கனவே இருந்த நிலையை மாத்திக்குது. ஒரு இடத்துல ஏற்கனவே இருக்கும்போது, பழைய பில்டிங்ல இருக்கும்போது ஒரு இடத்துல தொழுதுட்டு இருந்தோம். இப்ப புது பில்டிங் கட்டியாச்சு. புது பில்டிங் கட்டின பின்னாடி வேற இடத்துல தொழுதுட்டு இருக்கோம். இப்ப இந்த பழைய இடம் மஸ்ஜிதா இல்லையா? இல்ல.
பள்ளிவாசல் அப்படி கிடையாது. பள்ளிவாசலை இடிச்சுட்டு வேற இடத்துல பள்ளிவாசல் கட்டினாலும் பள்ளிவாசல் பள்ளிவாசலா தான் இருக்கும். பள்ளிவாசலுடைய இடம் வக்ஃபு செய்யப்பட்ட இடம் பள்ளிவாயில் தான் மாறாது. இதுதான் இந்த ரெண்டுக்கு உண்டான வித்தியாசம். பள்ளிவாசல் என்றால் அது அல்லாஹ்வுடைய ஷஆயிருல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாளங்களோடு இருக்க வேண்டும். பள்ளி வாயில்களை இழக்கிறோமே. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. ஞானவாபி பள்ளி வாயிலில் நேற்றிலிருந்து பூஜைகள் தொடங்கி இருக்கிறது. என்ன காரணம் முன்வைக்கப்படுகிறது? நல்லா யோசிச்சு பாருங்க. பாபர் மசூதியாக இருந்தாலும் ஞானவாபி பள்ளியாக இருந்தாலும் அல்லது அந்த இயக்கங்கள் சொல்லுகிற முப்பதாயிரம் பள்ளி வாயில்கள் இந்தியாவில் இதோட நிக்க போறது இல்ல. ஓபன் ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் தெளிவாகவே சொல்றாங்க, இதோட நிக்க போறது இல்ல. முப்பதாயிரம் பள்ளி வாயில்கள் எங்களுடைய லிஸ்ட்ல இருக்கு. ஒவ்வொன்றாக நாங்கள் கோவிலாக மாற்றத்தான் போகிறோம். எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே காரணம் என்ன தெரியுமா? இதுவெல்லாம் கோயில் இடித்து பள்ளி வாயிலாக மாற்றப்பட்டது. என்ன ஆதாரம்? அவைகளில் கோவிலின் அடையாளங்கள் இருக்கிறது. அதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. அது என்ன கோயிலின் அடையாளம்? கோயிலுக்குன்னு அடையாளம் இருக்கா? இருக்கு. பள்ளிவாசலுக்கென்று அடையாளங்கள் இருப்பது போல கோவிலுக்கென்று அடையாளங்கள் இருக்கிறது, சர்ச்சுகளுக்கென்று அடையாளங்கள் இருக்கிறது. சர்ச்சுகள் அழிக்கப்பட்டால் சர்ச்சினுடைய பில்டிங்கினுடைய அடையாளங்கள் இருக்கும். கோவில் இடிக்கப்பட்டால் கோவிலுடைய அடையாளங்கள் இருக்கும். பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டால் பள்ளிவாசலுடைய அடையாளங்கள் இருக்க வேண்டும், இருக்கணும். அது சாதா பில்டிங்கா இருக்கக்கூடாது. வெறும் செங்கலும் சுண்ணாம்பும் செங்கலும் சிமெண்ட்டும் உள்ள இடமாக அந்த இடம் இருக்கக்கூடாது. பள்ளிவாயிலுக்குண்டான பள்ளிவாசலுக்குண்டான அடையாளங்கள் பள்ளிவாசல்ல இருக்கணும். ஈதுகால தொழுவோம், ஈதுகா போய் தொழுவோம், தொழு வைப்பாங்க. ஈதுகால தொழ வைக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, ஈதுகால சும்மா நாலு படிய வைக்காம ஒரு மெஹராபு மாதிரி ஒரு செட் பண்ணுவாங்க. மெஹராப் மாதிரி இருக்கிறது. ஏன்? அப்பத்தான் தொழுகிற மாதிரியே இருக்கும். ஈதுகால போய் தொழுதா ஒண்ணுமே இல்லைன்னா ஏதோ வெட்ட வெளியில அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுற மாதிரிதான் இருக்குமே தவிர பெருநா கொண்டாடின சந்தோஷமே இருக்காது. ஏன்னா இது islam முஸ்லிமுடைய அடையாளம். அப்படி பார்க்க போனா எத்தனையோ ஹைகோர்ட்டுகள், எத்தனையோ கோர்ட்டுகளுடைய இடங்கள். ஏன் மூர் மார்க்கெட்டு? மூர் மார்க்கெட்டை முன்னாடி பார்த்தவங்க மூர் மார்க்கெட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, பள்ளிவாசல் தான் கேட்பாங்க சென்ட்ரல்ல இறங்கின உடனே. ஏன்னா மூர் மார்க்கெட்டினுடைய மேல இருக்கிற எல்லாமே குப்பா மாதிரியே தான் இருக்கும். பழையவங்க பார்த்திருப்பீங்க. அது இடிக்கப்பட்டுருச்சு, இடிக்கப்பட்டு மாத்திடுச்சு. இப்ப அந்த இடத்தை தோண்டுவோம், அந்த இடத்தை தோண்டி அங்க தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்ணட்டும். ஆராய்ச்சி பண்ணாங்க பள்ளிவாசலை போன்ற தோற்றங்கள் இருக்கு.
உடனே அங்க இருக்கிற பில்டிங்கை அடிச்சுட்டு பள்ளிவாசல் கட்டுங்கன்னு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியுமா? நடத்திட முடியுமா? இதுதான் யதார்த்த நிலை, இந்தியாவினுடைய யதார்த்த நிலை இது. ஆனால் நாம் கவனப்படுத்த வேண்டியது, நாம் கவனம் கொள்ள வேண்டியது அடையாள சின்னங்கள் அவசியமானவைகள். இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவைகள். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நகருகிற போது, அடையாள சின்னங்களை நாம் இழக்கிற போது நாம் islam த்தை இழக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறோம் என்பதுதான் அதனுடைய பொருள். எனவேதான் பள்ளிவாயில்கள் பள்ளிவாசல் மாதிரி இருக்கணும். சில பள்ளிவாசலை பார்த்த உடனே சொல்லுவோம், இது பள்ளிவாசலா, பள்ளிவாசல் மாதிரியே இல்ல, ஏதோ ஒரு வீடு மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு பில்டிங், அப்படி இருக்கக்கூடாது. பள்ளிவாசல் பள்ளிவாசலா தான் இருக்கணும். மதரசாக்கள் மதரசாக்களுடைய அடையாளங்களோடு இருக்கணும். மார்க்கத்தினுடைய ஸ்தாபனங்கள் மார்க்கத்தினுடைய அடையாளங்களோடு இருக்கணும். இன்னும் சொல்ல போனா முற்காலத்துல எல்லாம் வீடுகளை கூட ஈஸியா அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இது muslim வீடு, இது muslim அல்லாதவருடைய வீடு, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இப்ப எல்லாம் ஒன்னாயிட்டோம். கடைகளை கண்டுபிடிச்சிடலாம். கடைகளுடைய பெயரை வச்சு இது முஸ்லிமுடைய கடை, இது muslim அல்லாதவருடைய கடை, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப நாம தயார் இல்லை, நம்மளுடைய அடையாளங்களை வெளிப்படுத்த நாம தயார் இல்லை. ஏன்னா வியாபாரம் குறைஞ்சிரும்னு யோசிக்கிறோம். இஸ்லாமிய பெயர் வைக்கும் போது வியாபாரம் குறைஞ்சிரும், புது பெயரா இருந்தா எல்லாரும் நம் கடைக்கு வருவாங்க, அதனால புதுப்படையான பெயரா இருக்கிறது தான் கல்ல கடைக்கு நல்லது. யோசி, தப்பில்லை. ஆனா நம்ம என்ன நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய அடையாளங்களை வெளிப்படுத்த நாம் தயார் இல்லை. இஸ்லாமிய அடையாளங்களாக என்னென்ன சொல்ல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் muslim, ஒரு மனிதன் காஃபிர் என்பதற்கு என்ன அடையாளம் தெரியுமா? தர்க்கு ஸலாம். ஒருத்தர் தொழுகிறது இல்ல, ஒருத்தர் நம்ம பள்ளியாசல் பக்கம் பார்த்ததே இல்ல, நம்ம பக்கத்து வீட்டுலதான் இருக்கான், ஆனா பள்ளியாசல் பக்கமே வரல என்றால் அவன் muslim என்பதற்கு அடையாளமே அவன்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தரை நீங்க அடிக்கடி பள்ளிவாசல்ல பாக்குறீங்க அப்படின்னா, அடிக்கடி பள்ளிவாசலில் ஒருவனை நீங்கள் பார்த்தால், அடிக்கடி தொழுகிறாரு, அடிக்கடி அவரை நீங்கள் பார்த்தால் அவர் முஃமின் என்பதற்கு நீங்கள் ஷாஹிதாக, சாட்சியாளராக இருங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய உள்ளத்தை திறந்தா பார்த்தோம், ஈமான் இருக்கா, அவர் முஸ்லீமா பார்த்தோம், இல்ல அவர் பள்ளிவாசல்ல இருக்கிறா, ஆமா. பள்ளிவாசலுக்கு அடிக்கடி வர்றாரா, ஆமா. அப்ப தைரியமா சொல்லுங்க அவர் முஃமின், அவர் முஸ்லிம்னு சொல்லுங்க என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் அந்த அடையாளம், அந்த அடையாளம் அவர்கிட்ட இருக்கு, ஒரு முஃமினுடைய அடையாளம் அவரிடத்தில் இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போலத்தான் இடங்களுடைய அடையாளங்களை போல காலங்களுக்கும் சில அடையாளங்கள் இருக்கு. அல்லாஹ் சொன்னான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம் என்பது முஸ்லிம்களுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று, காபிர்களுக்கு தெரியும். அதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னான், அஷ்ஹுருல் ஹுரும், நான்கு மாதங்கள் இருக்கிறது. அந்த மாதங்கள் சிறப்புக்குரிய மாதங்கள், துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ரஜப். இது காலம். ஆனால் அந்த காலம் சிறப்புக்குரிய காலம், அதிலே போர் புரிவது கூடாது. இந்த தடைகள் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஏற்படுத்தி இந்த காலத்தை சிறப்புக்குரிய காலமாக சொன்னார். அரஃபாவுடைய இடமும் அரஃபாவுடைய காலமும் அந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை ஒன்பதும் அது அரஃபாவுடைய நாள் இரண்டும் அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. அதே போலத்தான் மிஅராஜும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா என்று பதினைந்தாவது ஜுஸ்உனுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெருமைப்பட கூறுகிறார். என்னுடைய அபுதான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு, ஹரமிலிருந்து அக்ஸாவுக்கு நான் அழைத்து சென்றேன் என்று அந்த நிகழ்வை, அந்த மிஅராஜ் குறித்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தஅதீமோடு கண்ணியத்தோடு அல்லாஹ் பேசுகிறான் என்றால் அந்த நாளும் கண்ணியப்படுத்த வேண்டும். காரணம், உமை யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹி ஃபஹிய மின் தக்வல் குலூப். யார் அந்த நாளை சங்கைப்படுத்துகிறார்களோ அது இரையச்சம் உடையவர்களுடைய அடையாளம் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. இதுவும் நம்மள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம எப்போ உணர்வு பெற போறோம் என்பது தெரியல. ஒவ்வொன்னையும் இழந்துகிட்டே இருக்கும், ஒவ்வொன்றும் நம்மகிட்ட கைவிட்டு போய்கிட்டே இருக்கு. கைவிட்டு போகும் போதெல்லாம் நாம் நமக்கே சொல்லிக் கொள்கிற ஆறுதலான வார்த்தைகள் என்னன்னா, சபுரா இருப்போம், பொறுமையா இருப்போம், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மளோடு, அதுல மாற்று கருத்து இல்லை, அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளோடு இருக்கிறான். அதுக்காக குட்ட குட்ட குனியறவன் முட்டாள்னு சொல்லுவாங்க. அடிவாங்க அடிவாங்க அடிவாங்க, எவ்வளவு வேணாலும் நீ அடி, நான் சும்மாவே இருக்கிறேன் என்று குட்ட குட்ட குனிபவன் முட்டாள். அப்ப முட்டாளா இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல முஃமினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு பொந்துக்குள் இருமுறை கொட்டுப்பட மாட்டான். ஒரு தடவை கையை விட்டு கொட்டுப்பட்டுட்டா அவன் உணர்வு பெறுவான். ஆஹா, அடுத்த தடவை இதுல கை விடக்கூடாது, விட்டா அதை கொட்டுப்படுவோம் என்கிற உணர்வு வேணும். உணர்வு உள்ளவன் தான் முஃமின். ஈமானுடைய அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்வை சொல்லி காட்டுகிறார்கள். கொஞ்சமாவது மானம், ரோசம், சூடு, சொரணை ஏதாவது இருக்க வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களுடைய அடையாள சின்னங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விடாதீர்கள். சாதாரணமா பார்த்தாலே ஒரு பாயி அப்படின்னு பார்த்த காலங்கள் போய் இப்ப எவன் பாயின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. முதல்ல சாதாரணமா பாய் அடையாளம் தெரிவார். இன்னும் சொல்ல போனா ஹாஜியார் கூட தனியா தெரிவார். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாரு அப்படின்னா தாடி வைக்காதவர் தாடி வச்சிருவாரு, தொப்பி போடாதவர் தொப்பி போட்டுருவாரு. இதெல்லாம் அடையாளங்களா இருக்கும். என்ன, ஓ ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து பின்னாடி ஆள் மாறி இருக்கிறார், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இவர் muslim, இவர் muslim இல்லாதவர், ஈஸியா அடையாளம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் இன்று muslim அல்லாதவர்களை அடையாளம் கண்டுபிடிப்பது மிக மிக இலகுவானது, லேசானது. இஸ்லாமியர்களை அடையாளம் கண்டுபிடிப்பது மிக மிக கஷ்டமானது.
சலாம் சொல்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது. சொல்லவா வேணாவா, முஸ்லீமா இல்லையா, யாருன்னே தெரியலையே, எப்படி ஆரம்பிக்கிறது, இவற்றை என்ன பேசுறது, ஒண்ணுமே தெரியல. ஏன், என்ன காரணம்? நம்மளுடைய அடையாளத்தை இழக்க நாம் தயாராயிட்டோம். தேவையில்லை இதெல்லாம், இப்படிலாம் இருந்தா நாங்க இருக்க முடியாது, வாழ முடியாது, அவ்வளவுதான். நாம் நம் அடையாளங்களை நாமே இழக்க துணிந்த போது, எவனோ பறிக்கிற போது கொஞ்சமாவது ரோஷமானம்லாம் வரவா போது? ஏதாவது வருமா? யாரும் நாமளே நம்மளை விட்டு கொடுத்துட்டோமே. நம்முடைய அடையாள சின்னங்களை நாமளே எனக்கு வேணாம், நான் என்னை இஸ்லாமியனாக அடையாளப்படுத்த தயார் இல்லை, நான் பொதுஜனங்களோடு பொதுவானவனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு நாம தயாராகிவிட்ட போது மற்றவன் நம்மிடமிருந்து இந்த உரிமைகளை பறிக்கணும்ன்றதா எவ்வளவு ஈஸியான வேலை. அதனாலதான் ஒவ்வொன்னையும் தைரியமா பறிக்கிறான். பறிக்கும் போதெல்லாம் அவனுக்கு உறுதியாக தெரியும், நிச்சயமாக இவர்கள் ஒன்று சேர்ந்து போராட போவதில்லை. யாரோ ஏதோ ஒரு இயக்கம் பத்தும் இருபதுமாக நூறும் ஐநூறுமாக எங்கெங்கோ போராடுவார்கள், அதுவெல்லாம் அமுக்கப்பட்டுவிடும். நிச்சயம் இவர்கள் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் ஒன்று சேரப்போவதில்லை என்பது தெரியும். ஏன் நம்ம ஒண்ணு சேர மாட்டேங்கிறோம்? நமக்குள் ஏன் ஒண்ணு சேருதல் வரலன்னா, நான் என்னை இஸ்லாமியனாக அடையாளப்படுத்திக் கொள்ள நான் தயார் இல்லை. போரா muslim பாருங்களேன், நம்ம பக்கத்துல தானே இருக்காங்க போரா muslim. அவன் தன்னை muslim தான் சொல்லிக்கிறான். ஆனா ஈஸியா போரா muslim இவர் நம்மளால அடையாளப்படுத்திட முடியும். ஏன் தெரியுமா? தொப்பி என்பது மட்ட மட்டுமல்ல, அந்த தொப்பி கூட ஒரே மாதிரியான தொப்பியை மட்டுமே போடுவான். இதை பார்த்து கூட நமக்கு புத்தி வரல. தொப்பி போடுறது மட்டுமல்ல, தொப்பியை கூட ஒரே ஒரே டிசைன், ஒரே மாடல், ஒரே டிசைன் தான் தொப்பி போடுறான். ஈஸியா அழகா கண்டுபிடிச்சிடலாம். எங்க இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கூட்டத்துல இருந்தாலும் எங்க இருந்தாலும் ஆஹ் இவர் போரா muslim ஈஸியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஈஸியா கண்டுபிடிக்க முடிகிறது. நாம் நம்ம அடையாளங்களை எப்போதெல்லாம் இழப்போமோ அதுக்கு பெரிய சூழ்ச்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. யூதன் சும்மா இருக்க மாட்டான். நமக்குள் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு, நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக அழிப்பதற்கு சூழ்ச்சி செய்வான். அந்த சூழ்ச்சி எல்லாம் அவன் நேரடியாக கண்டிப்பாக செய்ய மாட்டான். நம்மில் இருக்கிற சில பணத்துக்கு ஆசைப்படுகிற சில முதலைகளை, பெரியவர்களை, வாய் சொல்லவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக நம்மின் சிலரை அவனை நம்ப வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்தறுத்து கழுத்தறுபட்டு ரத்தம் சொட்டு சொட்டு என்று சொட்டுகிற போது கூட நமக்கு உணர்ச்சி வரவில்லையானால் நாம் முஃமினாக இருப்பதில் அர்த்தமே இல்லை. என்ன செய்தார்கள், என்ன சூழ்ச்சி வந்தது, நம்முள்ள நமக்குள் உண்டான ஒற்றுமையை இழப்பதற்கு எவனெல்லாம் வந்தான், எப்படியெல்லாம் சூழ்ச்சிகள் செய்தான், நாம் எப்படியெல்லாம் பிரிந்து போனோம், கடைசியில் அவன் எப்படி கெட்டு போனான், கடைசியில் அவர்கள் எப்படி போன, எல்லாம் நமக்கு தெரியும். எல்லா பாடமும் நம் கண் முன்னால் இருக்கிறது, கண் முன்னால் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பார்த்தும் இன்னும் நம்மை இஸ்லாமியனாக முஸ்லிமாக அடையாளப்படுத்த நாம் தயாராக இல்லாத போது இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் ஒவ்வொன்றாக முப்பதாயிரம் என்பது அறுபதாயிரமாக கூட மாறலாம். அப்போதும் அதே ஜும்ஆவிலும் இப்படித்தான் பேசிவிட்டு களையப் போகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கொஞ்சமாவது ரோஷமுள்ள சமூகமாக நம்மையும் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. கொஞ்சமாவது மார்க்கத்தினுடைய பற்றுள்ள சமூகமாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இஸ்லாமிய அடையாள சின்னங்களை எவனுக்காக வேண்டியும் யாருக்காக வேண்டியும் எந்த சூழ்நிலையிலேயும் துறக்காத தக்வா உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, அல்லாஹ்வுக்கு மட்டும் அஞ்சக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.